ஐந்தாவது காரியத்துக்கு நேராக இந்த நாளிலே உங்களை கொண்டு செல்லலாம் என்று விரும்புகிறேன். 12வது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருக்கும்படி உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அல்லேலூயா. தாய் தகப்பனை கனம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் இங்கே ஒரு கட்டளை கொடுக்கிறார். இந்த 10 கட்டளையை நீங்க பார்க்கும்போது இந்த வாழ்வுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வழிவகுத்திருக்கிறார். இதுல மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்த யாத்திராகம புஸ்தகத்திலே நம்ம அடுத்தடுத்து பார்க்க போறோம். ஒரு மனிதன் இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும், எத்திக்ஸ், ஒரு கொள்கையோடு, நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடோடு, நமக்கென்று ஒரு சில கோட்பாடுகளோடு மனிதன் வாழ வேண்டியது மிக மிக அவசியம். ஆமென். ஆனால் இந்த வேத வசனத்திலே ஆண்டவர் நமக்கு கட்டளைகளை, கற்பனைகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல ஐந்தாவது கட்டளை என்னன்னா, தாயையும் தகப்பனையும் நாம் கனம் பண்ண வேண்டும். தாய் தகப்பனே எல்லாரும் நீங்க கனம் பண்றீங்களா? இன்னைக்கு சிறு பிள்ளைங்க வந்திருக்கிறீங்க நிறைய பேர், வாலிப பிள்ளைங்க நீங்க இன்னைக்கு மெஜாரிட்டி நீங்க தான் சர்ச்சில். எத்தனை பேர் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறீங்க? போமா நீ சொல்லு இப்ப. அல்லேலூயா. கனம், தாய் தகப்பனை நாம் கனம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்ம தாய் தகப்பனுக்கு கனம் செலுத்துறோம். எப்போ? படிக்கும்போது, நமக்கு ஒண்ணும் தெரியாத போது, அப்பா அம்மா எனக்கு இதை வாங்கித்தாங்க அப்படின்ட்டு நம்ம கிட்ட பணம் இல்லாத போதுதான் தாய் தகப்பனுக்கு கனத்தை கொடுக்கிறோம். நம்ம கிட்ட பணம் வந்த பிறகு, படிப்பு வந்த பிறகு, ஆஸ்தி வந்த பிறகு, அந்தஸ்து வந்த பிறகு அப்பா அம்மாவை இன்னைக்கு பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க பின்னாடி சுத்த வர்றாங்க. அல்லேலூயா. நான் இன்னைக்கு சொல்றேன், பிள்ளைங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, தாய் தகப்பனை ஒரு நாள் நம்ம அப்படி என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. நம்ம செய்ய கூடாது. தாய் தகப்பனை கனப்படுத்த வேண்டும். என்ன வந்தாலும் என்ன வரலனாலும் தாய் தகப்பனுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யணுமோ அவைகளை இந்த பூமியில உயிர் வாயிற நாள் வரைக்கும் தாய் தகப்பனுக்கு நம்ம அதை செய்யணும். அது நம்ம மேல விழுந்த கடமை. நம்ம செய்யலைன்னா நம்ம மேல நிச்சயம் கட்டாயம் சாபம் வரும். அல்லேலூயா. பாஸ்டர் எங்க அம்மா சரியில்லை பாஸ்டர், எங்க அப்பா சரியில்லை பாஸ்டர், அதனால நான் கனம் பண்ண மாட்டேன் பாஸ்டர் சொல்லாதீங்க. நீங்க வேலைக்கு போறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல அவங்களை பிரியப்படுத்துற மாதிரி ஒரு காரியத்தை நீங்க என்ன பண்ணணும், நிச்சயமா செய்யணும். அப்பதான் அவங்க தாய் தகப்பன் நிச்சயமா ஒரு சந்தோஷப்படுவாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா அந்த கனம் கிடையாது. என்ன பண்றாங்கன்னா தாய் தகப்பனை கனவீனப்படுத்துறாங்க. எங்க அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, எங்க அப்பாவுக்கு ஒன்றும் தெரியாம தான் பெத்து வளர்த்து இந்த அளவுக்கு நம்மளை ஆக்கி வச்சிருக்கிறாங்களா?
அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனாலும் நம்ம என்ன செய்ய போறோம்னு அவங்க பார்க்குறாங்க. Allayluya. நீங்க என்ன செய்றீங்களோ அதை தான் உங்க பிள்ளைங்க உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க, செய்ய போறாங்க. அவங்க பார்க்குறாங்க. அடிக்கடிக்கு பாஸ்டர் ஒரு கதை சொல்லுவார். ஒரு தகப்பன் என்ன பண்ணான்னா, அவங்க அப்பாவுக்கு வயசான தாத்தா, அவருக்கு என்ன பண்ணிக்கிறாருன்னா, ஒரு கொட்டாங்குச்சியில் பார்த்தீங்கன்னா சாப்பாடும் சங்குல தண்ணியும் கொண்டு போய் வைப்பார். இப்படியே தொடர்ந்து அவர் பெல் அடிப்பார். மணி அடித்தா சோறுன்ற மாதிரி பெல் அடித்த உடனே அவருக்கு ஒரு கொட்டாங்குச்சியில் சாப்பாடும் ஒரு சங்குல தண்ணியும் கொடுத்து வைப்பாங்க. இதை இந்த குழந்தை வாட்ச் பண்ணிட்டே இருந்திருக்கிறான், பார்த்துட்டே இருக்கிறான். என்னடா இது அப்பா கரெக்டாக தாத்தா பெல் அடித்த உடனே எங்கேருந்து என்ன போகுது, கொட்டாங்குச்சியில் சாப்பாடு போகுது, சங்குல தண்ணி போகுது. இதை போய் கேட்டுக்கிறான், என்னப்பா இதுன்னா சொல்கிறான், டேய் தாத்தாக்கு இதில் தான் நம்ம சாப்பாடு கொடுக்கணும். அப்போ நம்ம நல்ல தட்டில் சாப்பிட்றோமே, நம்ம நல்ல பிளேட்டில் என்ன பண்ணுறோம் சாப்பிட்றோமே, நம்ம நல்ல கிளாஸில் என்ன பண்ணுறோம் தண்ணி குடிக்கிறோமே, ஆனால் நம்ம தாத்தா பாட்டிக்கு வரைக்கும் ஏன் இந்த மாதிரி என்ன பண்ணுறோம்? அவன் சொன்னாராம், இல்லை வயசாயிடுச்சு தாத்தா, சரியா அவருக்கு சாப்பிட தெரியாது, அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு என்னத்துக்கு நம்ம அதில் தரணும், வயசானாலே இதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுக்கிறார். அப்போ இந்த சின்ன பையன் அப்போ அவன் மைண்டில் வச்சுக்கிறான், டேய் நம்ம அப்பாவுக்கு வயசாச்சுன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறான்னா, போய் ராத்திரியோட ராத்திரியா போய் அந்த சங்கையும் அந்த கொட்டாங்குச்சியும் எடுத்துன்னு போயிட்டு அந்த பெல்லையும் கொண்டு போய் ஒளிக்கு வச்சுக்கிறான், பத்திரப்படுத்தி இருக்கிறான். மறுநாள் காலையில் விடிஞ்சிருக்குது, பெல் அடிக்கிற சத்தம் கேட்கல. இவரு வேலைக்கு ரெடி ஆகிக்கிறார். என்னடா இன்னும் அப்பா பெல் அடிக்கல, கொட்டாங்குச்சியை பார்த்தா இல்லை, சங்கை பார்த்தா இல்லை, இன்னும் ஒன்றும் புரியல, ஊடெல்லாம் தேடுறாங்க. Allayluya, ஒன்றும் கிடைக்கல. இப்போ எல்லாம் பார்க்குறாங்க. இவன் போகிறான், என்னப்பா தேடுற? இல்லைப்பா தாத்தா பெல் அடிக்கல, பெல்லை காணோம், சங்கை காணோம், என்ன காணோம், கொட்டாங்குச்சி காணோம், ஒன்றும் காணோம். சொன்னா, எப்பா நான் தான் எடுத்து வச்சுக்கிறேன். நீ ஏன்டா ஏத்த? இல்லைப்பா உனக்கும் வயசாகும் இல்லை, உனக்கும் ஒரு நாள் இது என்ன பண்ணும், தேவைப்படும். Allayluya. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ மற்றவங்களுக்கு என்ன செய்ய விரும்புறியோ அதை ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ண, செய். நீ நம்ம செய்ய மாட்டோம். நம்மளே நம்ம தாய் தகப்பனை வந்து கனப்படுத்தலைன்னா வேற யார் நம்முடைய தாய் தகப்பனை கனப்படுத்துவா? நம்ம தான். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள விட்டு கொடுக்காம கனப்படுத்தணும். Allayluya. அதான் பைபிள் வசனம் சொல்லுது, கனப்படுத்துறதுல முந்திக்கணுமா. ஆமே. கனப்படுத்துறதுல என்ன பண்ணணும்? முந்திக்கணும். கணவன் மனைவியை கனப்படுத்தணும், மனைவி கனப்படுத்த வேண்டும். ஆமே. வாழ்நாளில் தாய் தகப்பனுக்கு கனத்தை நீங்க கொடுக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி தருவார். உங்களுக்கு ஆண்டவர் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை தருவார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு எதிர்கால வாழ்க்கையை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு அடுத்து அடுத்து வர தலைமுறைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவங்க அதை பார்க்குறாங்க. நீங்க எப்படி உங்க தாய் தகப்பனை கனப்படுத்துறீங்க? நீங்க உங்க தாய் தகப்பனை மதிக்கலைன்னா உங்களையும் யாரும் மதிக்க மாட்டாங்க. நீங்க போற இடத்துல உங்களையும் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, உங்க பிள்ளைங்க உங்களை என்ன பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. ஆண்டவர் உங்களுடைய சந்ததியை ஆசீர்வதிக்க மாட்டார். அதனால இப்போ இன்னொரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, நான் என் தாய் தகப்பனை கனப்படுத்துவேன். ராமேன்னு சொல்லுங்க.
கனப்படுத்துவீங்களா? ஒருவேளை எனக்கு தான் தாய் தகப்பனே இல்லையே எப்படி நினைக்காதீங்க. நான் உலகத்தில் இருக்கிற எல்லா சக மனுஷனையும் கனப்படுத்தணும். அல்லேலூயா. யாரையும் உதாசீனப்படுத்தவே கூடாது. பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் அப்படி அப்படி பேசக்கூடாது. பிச்சைக்காரன் கூட ஒரு மனுஷன்தான். அல்லேலூயா. எந்த அளவுக்கு ஒரு சக மனிதனுக்கு நாம் முதல்ல ஒரு கனத்தையும் மரியாதையும் கொடுக்க கத்துக்கணுங்க. இன்னைக்கு காசு இல்லை, பணம் இல்லை, ஒன்றும் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு கனத்தையும் ஒரு மரியாதையும் இந்த உலகம் தருது. ஒரு ஃபங்க்ஷன்லேயே அது வெளிப்படையாக தருது. வாங்கன்னு கூட மாட்டாங்க, தண்ணி குடின்னு சொல்ல மாட்டாங்க, சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்க. அப்படியே அந்த நபர் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு வச்சுருப்பாங்க. மனசு எவ்வளோ வருத்தப்படும் பாருங்க. நீங்கள் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், யார் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு வந்தாலும், ஏழையோ பணக்காரோ பிச்சைக்காரோ ஒன்றும் இல்லாத யாராக இருந்தாலும் அன்பாக தயவாக பேசுங்களேன். நான் சொல்கிறேன், உங்களை பார்த்து உங்கள் பிள்ளைங்க கற்றுப்பாங்க. உலகம் தப்பாக இருக்கலாம், ஆனால் நம்ம ஒரு நாளும் தப்பாக போயிடக்கூடாது. Allayluya, Allayluya. இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பும் ஃபேஸ்புக்கும் பார்த்து மனாவரியாக கெட்டு போயிருக்கிறான். ஏன் கெட்டு போயிடறாங்கன்னா, உங்களை மாதிரி பெரியவங்க அவங்கள கண்டிக்காதனால தான். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும், உங்கள் பிள்ளைகளை கண்டிக்கணும். அடிக்க வேண்டிய நேரத்தில் அடிக்கணும், உதைக்க வேண்டிய நேரத்தில் உதைக்கணும், கும்மாங்குத்து குத்த வேண்டிய நேரத்தில் குத்தணும். குத்தலைன்னா கடைசியாக நம்ம தான் பஞ்சராகி உட்காரணும். அல்லேலூயா.